வணக்கம் மக்களே, வாங்க இந்த இதை பாருங்கள் மக்களே. இது வந்து கேரளத்தில் எடுத்த நண்பர்களே. இந்த வீடியோ கேரளத்தில் எடுத்தது. இந்த இடத்துல எப்பயுமே கூட்டம் குறையாத நண்பர்களே. இது வந்து 4 ரோடு. 4 ரோடு ஒரு பக்கம் போனால் குன்னம்புரம், ஒரு பக்கம் போனால் சங்கனாச்சேரி, ஒரு பக்கம் போனால் பெருந்துருத்தி, ஒரு பக்கம் போனால் பாய்ப்பாடு. இதில் அந்த மாதிரி நண்பர்களே எப்பயுமே ரெஸ்ஸாக இருக்கும். சாயந்தரம் ஒரு 6 மணிக்கெல்லாம் பார்த்துட்டா 4 மணிலேருந்து ஒரு 8 மணி வரைக்கும் இந்த இடத்துல விலக முடியாது. அத்தனை இதாக இருக்குது நண்பர்களே. இந்த இதை பாருங்கள், உங்களுக்கே தெரியும். காரெலாம் இங்கே வந்து ஒரு வீட்டுக்கு வந்து 2 காரு 3 காரு நண்பர்களே. நம்ம தமிழ்நாட்டை போல் இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கிறவர் மட்டும்தான் காரு இருக்கும். மற்ற ஏதோ ஒரு சில வீட்டில் பைக் இருக்கும், மற்ற ஒரு சிலர் வீட்டில் சைக்கிள் இருக்கும். அதுவும் கூட சில வீட்டில் இருக்காது. நம்ம தமிழ்நாட்டில் காரணம் எந்தாண்டா நம்ம சனத்தொகை மக்கள் கூட்டம் அதிகம். அதனால் வந்து நம்மக்கிட்ட வந்து வறுமையில் இருக்க நண்பர்களே. ஆனால் இவங்க அப்படி இல்லை. இவங்க வந்து ரொம்ப கொழுத்து போயிருக்காங்க. நல்லா வருமானம் இருக்குது, நல்லா விளையிற பொருள் பூராமே நல்ல விலை உயர்ந்த பொருள்கள் இவங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. இவங்க முக்கால்வாசி பேர் எல்லாமே ஃபாரினில் இருக்காங்க நண்பர்களே. எல்லாம் வெளியில் இருக்காங்க. இங்கே வந்து ஒரு சிலர் தான் இங்கே ஊரில் இருப்பாங்க. அப்புறம் எல்லாருமே வந்து ஃபாரின் தான். ஃபாரின் கேர்ள்ஸாக ஃபாரின் எல்லாமே அங்கனையா. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அப்படி இல்லை. நம்ம தமிழ்நாட்டில் நம்ம சீவிக்கிறது ரொம்ப பாடு. நமக்கு வந்து நிலப்பரப்பு கூட இருக்குது. இருந்தாலும் வந்து அதில் நம்ம சம்பாரித்து முன்னுக்கு வர்றது ரொம்ப கஷ்டம் நண்பர்களே. நமக்கு வந்து கூலி கம்மி. ஒரு நாளைக்கு நல்லா இப்போ ஒரு மம்முட்டி வேலையை வச்சுக்கோங்க. மம்முட்டி வேலைக்குன்னு போனால் 300 ரூவா 400 ரூவா கொடுப்பாங்க நண்பர்களே. இங்கே அப்படி இல்லை. ஒரு மம்முட்டி வேலையை ஒரு தூம்பான்னு சொல்லுவாங்க. தூம்பா எடுத்துக்கிட்டு அவன் போனானாக்க அவனுக்கு 1100 ரூவா நண்பர்களே சம்பளம். 1100 ரூவா சம்பளம். இது இல்லாமல் காலையில் சாயா அவங்க வீட்டில் சாயா கொடுப்பாங்க. ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு புட்டு இல்லையா தோசை பாலப்பம் இந்த மாதிரி கொடுப்பாங்க. 11 மணிக்கு திருப்பி சாயா கொடுப்பாங்க. 12 மணிக்கு வந்துட்டு சாப்பிட போகலாம். சாப்பிட போயிட்டு 12 1 மணிக்கு போயிட்டு அடுத்து 3 மணிக்கு அந்த வேலையை தொடங்குவாங்க. 3 மணிக்கு வேலையை தொடங்குனா திருப்பி 5 மணிக்கெல்லாம் முடிச்சிடுவாங்க.
அவன் வந்து எந்த வேலையாக இருந்தாலும் கையால் கழுவிட்டு அது வெளியேறிடுவான். அவனுக்கு சம்பளம் வந்து 1100 ரூவா நண்பர்களே. 3 மணிக்கு சாயா, அவன் வந்து திருப்பி 2 மணிக்கு போய் சாப்பிட்டு 1 மணிக்கு சாப்பிட்டு கரெக்டாக டாண்டு 1 மணி ஆச்சுன்னா 12:30 ஆகும்போதெல்லாம் கையை கழுவிட்டு கிளம்பிடுவான். ஹோட்டலில் அங்கேயே போய் சாப்பிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு வந்து ஒரு தூக்கத்தை போட்டு 3 மணிக்கு எந்திரிப்பான். 3 மணிக்கு எந்திரிச்சிட்டு அப்புறம் போய் என்ன செய்வான், வேலையை ஆரம்பித்து லேசாக செஞ்சு செய்யணும்னா திருப்பி 3 மணிக்கு சாயா கடி டீயும் பலகாரமும் வந்துடும். அந்த பலகாரத்தை சாப்பிட்டு அவன் திருப்பி அதெல்லாம் அப்புறம் திருப்பி அரை மணி நேரம் ரெஸ்ட்டை போட்டுருவான். ஒரு பீடியை பற்ற வைக்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன். கடைசியாக பார்த்தா நண்பர்களே, அவன் வேலை பார்க்குறது ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் கூட இருக்காது. அதுக்கு 1100 ரூவா. நம்ம நாட்டில் அப்படி இல்லை. அம்புட்டு கஷ்டப்பாடு பட்டாலும் கூட நமக்கு வந்து சம்பளம் கம்மி. அதுதான் இங்கைக்கு அங்கைக்கு உள்ள வித்தியாசம் நண்பர்களே. இவங்ககிட்ட எல்லாமே இது பணக்கார நாடு, நம்ம வந்து வறுமையில் இருக்கோம் தமிழ்நாடு. சரி நண்பர்களே, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் ராஜ். வணக்கம். Thank you, welcome.